ஒரு எட்ஜ் எடுக்கிறதுக்காக அவங்க செய்கிற முயற்சி.
ஓகே
தமிழ்நாடு அரசு இதை முறையிலே கிள்ளி எறியணும்.
ஓகே.
அறிவியல் மனப்பான்மைக்கு எதிராக ஒருத்தன் வந்து ஒரு புறா புறா ஒரு குருடா கைது செய்யப்படணும், இந்த ஏற்பாட்டாளர் கைது செய்யப்படணும்.
இப்ப அவர் கைது செய்யப்படணுமே என்ன? கண் பார்வையற்ற ஆசிரியர் அவர். அவர் கேட்கிறாரு, இந்த போன ஜென்மத்துல தவறு பண்ணவங்க தான் இந்த ஜென்மத்துல வந்து கஷ்டப்படுறாங்க, ஆஹ் ஊனமுட்டு இருக்கிறாங்க, வேதனை காரணம் அவங்க தான். இந்த ஜென்மத்துல வந்து கூண் கூடா இருக்கிறது, பணக்காரன் இல்லாம இருக்கிறது போன ஜென்மத்துல பண்ண பாவம் தான் அப்படின்னு சொல்றத அதை கேள்வி கேட்டதுக்கு அவர் ராங்கா பேசுறாரு.
ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறவியிலும்
சார், இந்த ஆன்மீக சொற்பொழிவா இல்லைன்னா மாறுமா பேசுறீங்க, கர்மா பத்தி பேசுறீங்க.
சரி, இந்த மகாவிஷ்ணு இருக்கார்ல, போன ஜென்மத்துல என்னவா இருந்தாரு? என்ன அங்க இருந்தாரு? அவருக்கு தெரியும்ல, ஆட்டோ சங்கரா இருந்தாரா இல்ல கேடி ராவணா இருந்தாரா?
அவர் ஒன்றும் சொல்லலை, அவர் ஒன்றும் சொல்லலையே. என்ன சொல்றீங்க?
ஏன் அவர் போன ஜென்மத்துல எப்படி இருந்தாரு, இந்த ஜென்மத்தை எப்படி இருப்பாரு, அடுத்த ஜென்மத்தை எப்படி இருப்பாரு?
அரசு பள்ளியில ஆன்மீக
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா?
ஆமா.
லா எந்த லால இருக்கு? அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு?
மோடி ஆயிரக்கணக்கான கோடி செலவுல வச்ச வீர சிவாஜி சிலை கீழே விழுந்துருச்சு.
ம்
மோடி தான் அவன் பொறுப்பதுக்கு. மோடி பாவம் செஞ்சாரா புண்ணியம் செஞ்சாரா? தேர்தலில் ராமனை காட்டி ஓட்டு கேட்டாரு. தனிப்பெரும்பான்மை கிடைக்கலன்னு சொல்லணும். ஸ்ரீ ஜெகநாத் அப்படின்னு சொல்லி ரூட்டை பிளேட்டை மாத்துறாரு. இது இப்ப இருக்கிற காலம்னா அன்னதானம் போடுறாரா?
நாங்க அன்னதானம் போடுறோம்ன்றாரு.
சரி, கேடி ராகவன் ஒன்று செஞ்சார்ல, ஒரு பாவம் செஞ்சாரா புண்ணியம் செஞ்சாரா? பூஜையார் முன்னால சொல்லுங்க.
என்ன சார் இது? என்ன சார்
மகாவிஷ்ணுகிட்ட கேட்டு சொல்லுங்க. மகாவிஷ்ணுக்கு உண்ணாவுல பெண்களை கற்பழிச்சாங்கல்ல, அது யா அந்த பாவத்தை யார் செஞ்சு செஞ்சுக்கிருவா?
அதுக்கு என்ன சம்பந்தம்? ம்
மோடியோட வீட்டுக்காரம்மா இருக்காங்களா யசோதா, அவங்க மோடியை கல்யாணம் பண்ணி வாழாம இருக்காங்கல்ல, அவங்க பாவம் பண்ணாங்களா புண்ணியம் பண்ணாங்களா?
என்ன சார் இது?
ஏங்க உலகத்துல சொல்றேங்க, அருண் ஜேட்லி வந்து புற்றுநோயில இறந்தாரு, அவர் பாவம் பண்ணாரா?
பிரதமரும் பிரதமர் மனைவியான் கேள்வி கேட்கிறதா? ம் வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசியல் விமர்சகர், திராவிட இயக்க செயல்பாட்டாளர் திலீபன் செந்தில் அவர்கள். வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
உடல்நலம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா? நீங்க வந்த நாள் என்னமோ ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்குது. குறிப்பாக பள்ளி கல்வித்துறை கட்டுப்பாடு இருக்கிற ஒரு அரசு பள்ளியில மகாவிஷ்ணு ஒரு நபர் குறிப்பாக அறிவியலுக்கு எதிரான பல கருத்துக்களை கூறியிருக்கிறார். பா பூர்வ ஜென்மம், குருகுலம், பாவம், புண்ணியம், இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, யாரெல்லாம் நோய் வாய்ப்பட்டிருக்காங்களோ, அதெல்லாம் வந்து போன ஜென்மத்தில் பண்ண தப் பாவம் வந்து இந்த ஜென்மத்தில் இருக்கான்ற மாதிரி ஒரு அறிவியலுக்கு எதிரான சு சரியாக சொல்ல வேண்டுமானால் சமூக நீதி குறித்து பகுத்தறிவு குறித்து பேசக்கூடிய தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நிகழ்வாகன்னு ஆச்சரியப்படும் அளவுக்கு இருக்கு. இது எப்படி முதல்ல பாக்குறீங்க?
ஆர்எஸ்எஸ் என்கிற குரங்கு மகாவிஷ்ணு என்ற ஒரு குட்டியை விட்டு ஆழம் பார்க்கிறது.
என்ன சொல்றீங்க?
தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறையை காவிமயப்படுத்த சங்கிகளுடைய முயற்சி இது. இதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். அந்த நபர் மீது அறிவியலுக்கு அரசியல் சட்டம் வலியுறுத்துகிற அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற சட்டத்தை மீறி புராண புழுகுகளை திருத்தி சொல்லியிருக்கிற அந்த மகாவிஷ்ணு என்பவர் கைது செய்யப்பட வேண்டும். அவர் அரசு பள்ளியிலே, அதுவும் பெண்கள் பள்ளியிலே வந்து பாவம் புண்ணியம் மோட்சம் நரகம் இந்த புருடா விட்டதுக்கு அதெல்லாம் என்ன முன்ஜென்மம் என்ன?
முன்ஜென்மம், ம்.
பெரியார் கேட்டார், மறுபிறவினா பெரியார் கேட்டார், பாப்பான் மனு தர்மத்தில் என்ன எழுதியிருக்கிறான்?
மறுபிறவி.
சூத்திரன் கையில சோறு வாங்கி சாப்பிடாத பிராமணனுக்கு சொல்றாங்க.
ம், ம்.
ஏற்கலப்பை பிடிச்சி ஏற்கலப்பை பிடிச்சி விவசாயம் செய்யாத, அப்படி ஏற்கலைய ஏற்கலப்பையை பிடிச்சி விவசாயம் செஞ்சா அடுத்த பிறவியில நீ பன்னியா பிறப்ப அப்படின்னு மனு தர்மம் சொல்லி.
ஆமா.
உடனே பெரியார் கேட்டாரு, அப்ப இப்ப இருக்கிற பன்னியெல்லாம் போன பிறவியில பார்ப்பாங்களான்னு கேட்டார். வேதம் வேதம் இல்லாம ஒரு விவசாயம் இல்லாம கூட ஒரு நாடு இருந்துடலாம், ஆனா வேதம் இல்லாம இருக்க முடியாது அப்படின்னு குருமூர்த்தி சொன்னார்.
ம்.
ஆடிட்டு குருமூர்த்தி அவர் சோத்தை விட்டுட்டு வேதத்தை தின்றாரா?
ஆமா, ஆமா.
விவசாயம் இல்லாட்டி உனக்கு எப்படி வரும் நூடுல்ஸு? விவசாயம் இல்லாட்டி இல்லை உனக்கு எப்படி வரும் சக உனக்கு உணவு? விவசாயம் இல்லாட்டி மாவு எப்படி வரும் உனக்கு? விவசாயம் இல்லாட்டி தேங்காய் எப்படி வரும்? விவசாயம் இல்லாட்டி உன் கோயில் கருவறையில் உடிக்கிற உரிக்கிறதுக்கு தேங்காய் எப்படிடா வரும்? இப்போ இவங்கெல்லாம் குரங்கிலிருந்து தான் மனிதன் பரிணமித்தான் என்கிற டார்வினுடைய கோட்பாட்டை நாத் டார்வினுடைய கோட்பாட்டை திருச்சபை ஏற்க மறுத்தது. ஆனால் கடைசியாக திருச்சபை மன்னிப்பு கேட்டிருக்குது.
மன்னிப்பு கேட்டிருக்கேன்.
இந்த பாப்பார பயல்கள்லாம் மன்னிப்பு கேட்கணும். பார்ப்பார பயல்கள்னா பார்ப்பனியர் சித்தாந்தவாதிகள்.
ம், ம்.
இந்த இப்படி வந்து ஒரு அறிவியலுக்கு புறமான கருத்துக்களை பரப்புறாங்க இல்லையா, பாவம் புண்ணியம்னு சொல்லி.
ம், ம்.
சரி, இந்தியாவினுடைய முப்படை தளபதியாக இருந்த விபின் ராவத் கோயம்புத்தூரிலே ஊட்டியிலே விமானத்திலிருந்து விழுந்து செத்தார். அவர் புண்ணியம் செஞ்சாரா பாவம் செஞ்சாரா?
ஆமா.
அது எங்கடா எழுதி வச்சிருக்கீங்க? எங்க எழுதி வச்சிருக்கீங்க? எண்ணாயிரம் சமணர்களை கொன்னீங்களே கழுலேத்தி ஒரு பௌத்த பிக்குவோட தலையை கொண்டு வந்தா பொற்காசுகள் சொன்னீங்கல்ல, அப்ப நீங்க எவ்வளவு வான் பண்ண பா பாவம் பண்ணியிருக்கீங்க? இந்த சித்தாந்தம், இந்த மோட்சம் நரகம் பாவம் புண்ணியம் இதெல்லாம் இந்த இதை பரப்புகிற ஆன்மீகம் என்ற பெயரில் மக்களை வந்து மூடத்தனத்தில் ஆழ்த்தி வைத்திருக்கிற மூடத்தனத்தில் ஆழ்த்தி வைத்திருக்கிற இந்த கோட்பாடுகளை பரப்புபவர்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்க வந்து அவங்களுடைய சொந்த வாழ்க்கையில என்ன செய்யறாங்க?
ம். இப்ப அவரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிளாஸுக்கு பத்தாயிரம் ரூபாய் காசு வாங்குறாரு.
ஏன் காசு வாங்காம செய்ய வேண்டியதுதானே?
அவரு எப்படி பணம் வாங்காம செய்ய முடியாது? இந்த ஜென்மம் இந்த இந்த இப்ப இருக்கிற காலம் வேறங்கிறாருல்ல.
இப்ப இருக்கிற காலம்னா அன்னதானம் போடுறாரா?
நாங்க அன்னதானம் போடுறோம்ன்றாரு.
சரி, கேடி ராகவன் ஒன்று செஞ்சார்ல, ஒரு பாவம் செஞ்சாரா புண்ணியம் செஞ்சாரா? பூஜையார் முன்னால சொல்லுங்க.
என்ன சார் இது? என்ன சார்
மகாவிஷ்ணுகிட்ட கேட்டு சொல்லுங்க. மகாவிஷ்ணுக்கு உண்ணாவுல பெண்களை கற்பழிச்சாங்கல்ல, அது யா அந்த பாவத்தை யாரு செஞ்சு செஞ்சுக்கிருவா?
அதுக்கு என்ன சம்பந்தம்? ம்.
ஹிண்டர்பர்க்ல மோசடி பண்ணியிருக்கான்ல, இஸ்ரேலுக்காக ஆயுத உற்பத்தி பண்றாருல, ஆயுதத்தை ஏற்றுமதி பண்றாருல, கல்வியை காய்மைப்படுத்துறது, இந்த நாட்டில் கோடிக்கணக்கான விவசாயிகளை வந்து எதிரான சட்டங்கள் கொண்டு வர்றது.
அதான் சொல்றாரு போன ஜென்மத்துல.
பாராளுமன்றத்துக்குள்ள நான் கேட்கிறேன், நான் நடைமுறையில பேசுறேன், வரட்டு நாத்திகம் பேசல.
ஓகே.
பாராளுமன்றத்துக்குள்ள நூத்தி நாற்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்துட்டு மூன்று குற்றவியல் சட்டங்களை திருத்துறீங்களா இல்லையா?
ம். ஆமா.
அந்த பாராளுமன்றத்துக்குள்ள செய்யப்பட்டது நாடகம் இல்லையா? ஒரு குணம் உள்ள போய் தேர்கேஸ் அடிக்க விட்டு, கண்ணீர் புகை அடிக்க விட்டு, ரசாயன கூட போட்டு விட்டு, அதை எதிர்த்து பாராளுமன்றத்துக்கு பாதுகாப்புன்னு சொல்லி எதிர்கட்சிக்காரன் கத்துவான்னு சொல்லிட்டு அந்த நேரமா அதை கத்தி சஸ்பெண்ட் பண்ணி மூணு மூணு சட்டங்களை ஏத்துனீங்களா? இது பாவம் இல்லையா புண்ணியம் இல்லையா? எது சேரும்? மோடி ஆயிரக்கணக்கான கோடி செலவுல வச்ச வீர சிவாஜி சிலை கீழே விழுந்துருச்சு.
ம்.
மோடி தான் அவன் பொறுப்பதுக்கு. மோடி பாவம் செஞ்சாரா புண்ணியம் செஞ்சாரா? தேர்தலில் ராமனை காட்டி ஓட்டு கேட்டாரு, தனிப்பெரும்பான்மை கிடைக்கலன்னு சொல்லணும். ஸ்ரீ ஜெகநாத் அப்படின்னு ரூட்டை பிளேட்டை மாத்துறாரு, இது பாவமா புண்ணியமா?
இப்ப ராமன்
சக மனிதனை காயப்படுத்தி விட்டு இறைவனிடம் இறைவனிடம் கேட்கும் எந்த பிரார்த்தனையும் பலிக்காது. இதுதான் புத்தர் சொல்லியிருக்காரு. மகாவிஷ்ணு சொல்றாரே, எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் பார்த்துக்குருவான்னா எதுக்கு கோயிலுக்கு பூட்டு போடுற?
ம்.
எதுக்கு கோயிலுக்கு பூட்டு போடுற? யாம் இருக்க பயமேன்னு சொல்ற இல்ல, எதுக்கு கோயிலுக்கு பூட்டு போடுற?
ம்.
கோயில் சிலைகள்ல கடவுளின் திருவுருவச் சிலைகள்லாம் காணாம போதே, அதுக்கெல்லாம் யார் காரணம்? அந்த கோயில் கருவறைக்குள்ள இருந்ததுல அந்த சிலைகள் காணாம போகப்படுது. உங்களுக்குள்ள ஒரு கிராஸ் பெல்ட் போட்டிருக்காங்களா, அவங்களுக்கு இருக்குது.
ம்.
அவங்களுக்கு தெரியாம இந்த சிலைகள்லாம் வெளிநாட்டுக்கு எப்படி போகும்? அவங்க செய்யறது பாவமா புண்ணியமா? மகாவிஷ்ணுவை கேட்டு சொல்லுங்க. வள்ளலார் சொல்லி போயிட்டாரு, திருவள்ளுவர் சொல்லி போயிட்டாங்க, எங்களுடைய சங்க இலக்கியங்கள் சொல்லுது, புறநானூறு சொல்லுது, ஏன் தொல்காப்பியம் சொல்லுது. திருக்குறளுக்கு மேல மீறி இன்னொரு இலக்கியம் வேணுமா? திருவள்ளுவர் சொல்றாரு, இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்தும் கெடுக உலகியற்றியான். பிச்சை எடுத்து தான் இப்படி வாழணும்னு இந்த உலகத்தை படைச்சவர் அவனுக்கு விதிச்சிருக்காருன்னா, அந்த உலகத்தை படைச்சவரா சொல்லப்படுறவர் கெட்டொழுங்கி திரியட்டும் சொன்னார் கலைஞர்.
ம். ம்.
சாலம்பாப்பையா சொன்னாரு, மு வரதராஜனை சொன்னாரு,
வள்ளுவர் சொல்லுகிறார்.
வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. சரி, இந்த பாவம் புண்ணியம்னு சொல்றீங்களே, கோயில் சிலை ஆட்டையை போடுறவன், கோயில் சிலை ஆட்டையை போடுறவன், பாதிரியார்களை வந்து சர்ச்சில் வந்து பாலியல் அத்துமீறல் நடக்குது, மத அடிப்படைவாதிகள் செய்கிறாங்க.
ஆ. ம்.
இந்த திருப்பதி ஏழுமலையான் கோயில்லையே ஒரு கோயில் ஊழியர் நூறு கோடி ரூபாய் சீட்டி பண்ணியிருக்காரு.
ம். ம்.
நம்மெல்லாம் திருப்பதி தான் நம்ம பட்டப்படுவோம், அவன் திருப்பதிக்கே பட்டை போட்டிருக்கான், அவன் என்ன பண்ணுவான்?
ம். ம்.
சரி, இந்த மகாவிஷ்ணு இருக்கார்ல, போன ஜென்மத்துல என்ன வருதாரு?
ம்.
என்ன அங்க இருந்தாரு? அவருக்கு தெரியும்ல, ஆட்டோ சங்கரா இருந்தாரா இல்லை கேடி ராவணா இருந்தாரா?
அவர் ஒன்றும் சொல்லலை, அவர் ஒன்றும் சொல்லலையே. என்ன சொல்றீங்க?
ஏன் அவர் போன ஜென்மத்தில் எப்படி இருந்தார், இந்த ஜென்மத்தை எப்படி இருப்பாரு, அடுத்த ஜென்மத்தை எப்படி இருப்பாரு? அப்ப ஆன்மீகம் இல்லாம கல்வி இருக்கக்கூடாது. எது கல்வி, எது குருகுலம், என்ன குளம் சொல்லு? குருகுலத்துல யாருக்கெல்லாம் படிக்கிறதுக்கு அனுமதி இருக்கு?
கிட்டத்தட்ட அவர் அவரை என்ன சொன்னாரு கேளுங்க. கிட்டத்தட்ட ஏழாயிரம் எண்ணாயிரத்துக்கு மேல குருகுலம் இருந்தது, அதெல்லாம் அழித்து விட்டார்கள் அப்படின்னு வேதனைப்படுறாருல.
அந்த குருகுலம் என்ன, யார் அழிச்சா, எதுக்கு அழிச்சா?
ம்
குருகுலத்தை யார் அழிச்சா, எதுக்கு அழிச்சா? யாரு குரு, யார் யா குரு?
ம்
ஏ முத வரலாற சொல்லு.
ம்
என்ன வந்து இஸ்லாமியர் படையெடுப்பு, ஆரியர்கள் வருகைன்னு சொல்ற பாடப்புத்தகத்துல. பாய் வந்தா படையெடுப்பு, பாப்பா வந்தா வருகையா? வருகையா சொல்லுங்க. இது கால்வி ஒரு ஒரு இனத்தினுடைய அழிக்கணும்னா வரலாற்றை ஆன்மீகன்ற பேரில் வரலாற்றை அழிக்கணும்.
ம்
அந்த வரலாற்றை பண்பாட்டை அழிச்சிட்டா அந்த இனமே அழிச்சிடலாம். இது ஒரு டேக்டில் ஆன்மீகன்ற பேரில். உங்களுக்கு மேலே இந்த இறைவனை, இந்த இயற்கையை, காற்றை, நீரை, ஆகாயத்தை, நெருப்பை, நிலத்தை தாயாகவும், நதியை பெண்களுக்கு பேருக்கு பெண்களுக்கு பேராகவும், வைகையாகவும், தாமிர பரணியாகவும் கும்பிட்டவங்க நாங்கள் தமிழர்கள், திராவிடர்கள். எங்களுக்கு பெர்த் சர்டிஃபிகேட் இருக்குது, எங்களுக்கு ஒரு ஆன்மீகம் இருக்குது, அது நாட்டார் வழிபாடு இருக்குது.
சரி.
அது யாரையும் காயப்படுத்தாத ஆன்மீகம்.
ம்
அதுக்கு யாரும் பா என்ட்ரி பாஸ்லாம் கொடுக்க தேவையில்லை.
சித்திரங்கள் நேரம் இருக்காங்க.
கேட் பாஸ் சித்தர்கள் நிறையா இருக்காங்க. ப பறச்சி ஆவதே தேதடா, பார் பணத்தி ஆவதே தேதடா, எலும்பிலும் தோளிலும் இலக்கமிட்டிருக்கிறதோ அப்படின்னு கேட்டான். உன்ன பகவத்கீதை ஆன்மீகன்ற பேர்ல என்ன சொல்றான்? என்ன சொல்றான்?
வர்ணங்களை நான் நினைச்சா கூட அழிக்க முடியாது.
நான்கு வருணங்களை நானே படைச்சேன், படைச்ச என்னாலேயே அழிக்க முடியாது, அதனால நீ அழிக்காத. இது என்ன ஆன்மீகங்க? வர்ணம் என்ன என்ன அந்த வர்ணம் என்னப்பா என்னப்பா பெயிண்ட் இப்போ என்ன? ஏன்னா நீங்கள் ஃபுல்லாக போய் நான் கேட்குறேன், நான் மகாவிஷ்ணு கேட்குறேன், இந்த என்ஆர்ஐஸ் போகிறாங்கல்ல, அமெரிக்காவில் இருக்கிறாங்களா, வாஷிங்டனு, நியூயார்க்கில், நியூ ஜெர்சியில் அங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, இந்த மயிலாப்பூர் கோஷ்டி கடல் தாண்டி போகக்கூடாதுல்ல, ஆன்மீகத்தில் சொல்லியிருக்கிறாங்களா, ஏன் கடல் தாண்டி போகிறீங்க?
ம் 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 ஆமா ஆமா ஆமா. கண் பார்வையற்ற ஆசிரியர் அவர். அவர் கேட்கிறாரு, இந்த போன ஜென்மத்துல தவறு பண்ணவங்க தான் இந்த ஜென்மத்துல வந்து கஷ்டப்படுறாங்க, ஆஹ் ஊனமுட்டு இருக்கிறாங்க, வேதனை காரணம் அவங்க தான். இந்த ஜென்மத்துல வந்து கூண் கூடா இருக்கிறது, பணக்காரன் இல்லாம இருக்கிறது போன ஜென்மத்துல பண்ண பாவம் தான் அப்படின்னு சொல்றத அதை கேள்வி கேட்டதுக்கு அவர் ராங்கா பேசுறாரு.
அதாவது கலைஞர் வந்து பெண்களுக்கு பூர்வீக சொத்தில் பங்கு இருக்குன்னு ஒரு சட்டம் போட்டார்.
ஆமா.
அரவாணிகள் ஒன்பது ஒன்பது பொண்டுலு அப்படின்னு கூப்பிடுறவங்களை திருநங்கைகள் கூப்பிடணும்னு சொன்னார்.
ஆமா.
விதவை அப்படின்னு சொன்னாங்க. கணவனை இழந்தவங்களுக்கு அவங்களுக்கு விதவை, அவங்க எழுத்துலேயே பாருங்களேன் புள்ளி கிடையாதுன்னு, அதெல்லாம் அதெல்லாம் ரெண்டு புள்ளி இருக்கு, கைம்பெண் மாத்தினார்.
ம் ம் ம்
பார்வை இழந்தவர்களை மூன்றாம் விழியினர் அப்படின்னு சொன்னார். பார்வை இழந்தவர்களை மூன்றாம் விழியினர்கள்.
மூன்றாம் விழியினர் அப்படி சொன்னவரத்தை இன்னைக்கு கடுமையா பேசியிருக்காரு.
உடல் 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 ஏதாவது ஒரு அங்கங்கள் குறைந்து உடல் ஊனமுற்றவர்களை அப்படி சொல்லக்கூடாது, பிசிக்கலி சேலஞ்சு அப்படின்னு சொன்னார்.
ம் மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லியிருக்காரு.
மாற்றுத்திறனாளிகள் சொன்னார். மனவளது மூளை வளர்ச்சி குன்றி பிறந்தவர்களை ஸ்பெஷல் சைல்டு என்று அழைக்க சொன்னாங்க.
சிறப்பு குழந்தைகள்.
ஒவ்வொரு அரசு அலுவலகத்திலையும் ஏன் ஏடிஎம்ல கூட இந்த வகையான வகைப்பாடுள்ள இந்த டினாமினேஷனில் வருகிற மாற்றுத்திறனாளிகளுக்காக ரேம்ப் போடணும். ஏடிஎம்ல அரசு அலுவலகங்களை ரேம்ப் போடணும்.
ம் ம்
அதெல்லாம் யாருக்கு சொன்னது? அதெல்லாம் வந்து அறிவியலுக்கு, அறிவியலால் உருவாக்கப்பட்டது.
ஆனா அவர் டாமினேட், நீ சொல்றது புரியுது. ஆனா அவர் டாமினேட் பண்ணி பேசிக்கிறார் மகாவிஷ்ணு.
அதுதான் அவர் வந்து ஒரு ஒரு வலதுசாரி மூளையிலிருந்து உதிர்த்த வார்த்தைகள். அவருக்கு பேக் ஃபோன் பின்புலத்தை தேடி பார்த்தீங்கன்னா,
நீங்க என்ன அவ்வளவு வழி அறிவானவரா? நீங்க சிஓவுக்கு மூளை இல்லாதவரா? சிஓ விட நீ பெரிய ஆளா? உங்களுக்கு அந்த லா என்ன சொல்லுது? ஆன்மீகம் பேச பேசக்கூடாதுன்னு சொல்லி லா சொல்லுதா அப்படின்னு அவர் கடுமையா விமர்சிக்கிறாருங்க.
அதாவது அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கணும்னு சொல்கிறாங்க.
ம்
அறிவியல் மனப்பான்மையை வ- வளர்க்கணும்னு சொல்கிறாங்க. அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, அறிவியல் மனப்பான்மை வளர்க்கணும்னு சொல்கிறாங்க. சரி, ஒரு மதத்தில் நீங்கள் சொல்லியிருக்கீங்களா, உங்கள் மதத்தில் அவர் ஆன்மீகத்தை அது மாதிரி நடந்துக்கிறாரா? நடக்க முடியுமா அவர்? என் வீட்டை எவனும் திருடினா பரவாயில்ல, அடுத்த ஜென்மத்தில் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு நீ வீட்டுக்கு பூட்டு போடாமல் போயிருவியா மிஸ்டர் மகாவிஷ்ணு? ஆத்திகத்தினுடைய தேவை என்பதற்காக ஒரு கட்டுரை எழுதி அந்த கட்டுரையால் கட்டுரையால் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேறிய கவிஞர் ஷெல்லி சோசலிசத்தினுடைய முன்னோடி.
ம்
அதை மார்க்ஸ் அழகா சொல்லுவார், பைரன் நாற்பது வயதில் இறந்தது நல்லது, அவன் மீண்டும் இறக்காமல் அவன் இப்படி இருந்தால் ஒரு மாபெரும் பிற்போக்குவாதியாக இருப்பான்.
ம்
செல்லி முப்பத்தி ரெண்டு வயதில் இறந்தது துன்பமானது, அவன் மீண்டும் வாழ்ந்திருந்தால் சோசலிசத்தின் முன்னோடியாக இருப்பான் என்று சொல்லியிருப்பார்.
ஓ மார்க்ஸ்.
மார்க்ஸ் வந்து பைரனையும் ஷெல்லியும் கம்பேர் பண்ணியிருப்பார்.
ம் ம்
இப்போ இந்த ஆன்மீகம்னு சொல்கிறல்ல, ஒரு தனி மனிதனை காயப்படுத்தி ஆன்மீகன்ற பேரில் இதில் முற்போக்கு வகையான ஆன்மீகம்.
ம்
ஆன்மீகன்றது என்னென்ன வந்து மதம் ஒரு போதை, மதம் ஒரு போதை, ஒரு அபின், ஒரு செயற்கையான இன்பத்தை தருகிறது.
ஒரு போதை.
அந்த மதத்தை, மத கோட்பாடுகளை வரலாற்றுப்படி படிப்படியாக ஆளுவர்க்கங்கள், இந்த நிறுவனங்கள், இந்த மடங்கள், ஆதினங்கள், பாதிரிகள், இந்த மத அடிப்படைவாதிகள், மதராசாக்கள், அந்த ஆளும் வர்க்கத்தை, ஆளும் பிரிவினரை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒரு செயற்கையான இன்பத்தை இந்த மக்களுக்கு தருவதற்காக அவங்க வந்து இதை இது பண்றாங்க.
இந்த மாதிரி மூடநம்பிக்கை வளர்க்குறாங்கன்றீங்களா?
ஆமா, அதில் பரப்புறாங்க. ஆனால் அதனுடைய மூலம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சில முற்போக்கா இருக்கும், பிற்போக்கா இருக்கும். அது கால, நாடு நாடு பண்பாடு, கண்டம், இதுக்கு மேலே தக்க தக்க மாறி இருக்கும்.
ம் ஓகே.
அந்த இதை கூட வந்து சில ஒரு ரூட்ஸ், அதனுடைய வேர்கள் வந்து முற்போக்கானதாக இருக்கும். அதை அழிச்சிட்டு தான் அவங்க கொண்டு வருவாங்க.
ம் ம்
மதம் வந்து ஒரு ஆளுவர்க்கத்தினுடைய கருவியாக தான் பயன்படுது. ஒன்றரை லட்சம் மக்கள் ஒரே நாள் ஒரே நாளாக துடிதுடித்து கொல்லப்பட்டார்களே ஈழத்துல. ஆறாயிரம் கோழியில் இடிச்சானே, அவனுக்கு பதில் சொல்லு. அந்த இடித்த சிங்களவனுக்கு, இடித்த சிங்கள இனவாத அரசுக்கு, அந்த இடிச்சவனுக்கு, அந்த நியாயம் சொன்னவனுக்கு யாரு அவனெல்லாம் எதுக்கு கேட்கல? எப்ப கேட்க போற சொல்லுங்க? பாவம் பண்ணியவன் புண்ணியம் பண்ணானா?
மோடியோட வீட்டுக்காரம்மா இருக்காங்களா யசோதா, அவங்க மோடியை கல்யாணம் பண்ணி வாழாமல் இருக்காங்களா, அவங்க பாவம் பண்ணாங்களா புண்ணியம் பண்ணாங்களா?
என்ன சார் இது?
ஏங்க உலகத்தில் சொல்கிறேங்க, அருண் ஜேட்லி வந்து புற்றுநோயில் இறந்தாரு, அவர் பாவம் பண்ணாரா புண்ணியம் பண்ணாரா?
பிரதமரும் பிரதமர் மனைவிதான் கேள்வி கேட்கிறதா? ம்.
அவங்க வந்து பாவம் புண்ணியம் செய்ததுக்காக தான் அவங்களுக்கு மறைவு ஏற்பட்டதுன்னா உண்மையா? இல்லை அறிவியல் படி அவங்க உடலில் சில மாற்றங்கள் உருவாகி உணவு முறைகள், பழக்க வழக்கங்கள், சூழ்நிலைகளால் அவங்க இறந்தாங்களா, இல்லை பாவம் புண்ணியத்தால் இறந்தாங்களா?
ம்.
இந்த சங்கராச்சாரியர்கள், ஆதீனங்கள், பாதிரிகள், மதராசாக்கள் எவர்களுமே தனக்கு நோய் ஏற்பட்டால் மருத்துவமனைக்கு போவதில்லையா?
ம். போறாங்களே.
ஏன் போகிறாங்க? அது அறிவியலுக்கு எதிரானது இல்லையா? இல்லை உனக்கு மட்டும் மட்டும் போய்க்கிற, அப்புறம் மக்களுக்கு மட்டும் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிற. கொரோனாவில் கொரோனா யார் செஞ்ச பாவம்? அமெரிக்காக்காரன் செஞ்ச பாவமா? இல்லை கொரோனா வந்தப்போ விளக்கேற்றுங்க, தட்டடிங்க, கையை தட்டுங்கன்னு சொல்ல சொன்னது அந்த அறிவியல் மூடத்தனமற்ற அந்த ஒரு கொரோனா அப்படிங்கிற ஒரு ஆட்கொல்லி, அது ஐசோலேட் பண்ணணும்.
சரி.
அதுக்கு வந்து வேர்ல்டு உலக சுகாதார நிறுவனம் ஒரு கைட்லைன்ஸ்லாம் கொடுத்துருக்குது.
ம், ம்.
அவங்கள வந்து தனிமைப்படுத்தணும், இது பண்ணணும், இது பண்ணணும், இது ஒரு கம்யூனிட்டி இதெல்லாம் மாறிடக்கூடாது, சமூக தொற்றா மாறிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கள. அது ஏதாச்சும் உங்கள் பாவ புண்ணியத்தில் இருக்குதா?
ம்.
எந்த மதமும் அதில் சொல்லியிருக்குதா?
மதங்கள்லாம் செத்துருச்சு, கடவுள்லாம் செத்துருச்சு அன்றைய காலகட்டத்துல யோசிச்சு பார்த்தோம்னாக்க.
நான் அப்படி சொல்லலை, அப்படி சொல்லி யாரையும் காயப்படுத்த விரும்பலை.
காயப்படுத்தல. அன்னைக்கு நிஜம் என்னவா இருந்தது, கலை யதார்த்தம் என்னவா இருந்தது ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
அன்னைக்கு கூட எல்லா பேரும் போய் ஆஸ்பத்திரிக்கு போய் மாஸ்க் தான் போட்டாங்க.
ஆமா.
தேவாலயங்கள் தேவாலயங்களில் பிரார்த்தனை நடக்கட்டும், மசூதிகளில் பாங்கு ஒலிக்கட்டும், ஆலயங்களில் ஐந்து கால பூஜை நடக்கட்டும், நாத்திக பிரச்சாரம் நடக்கட்டும். இதுதான் ஜனநாயகம்.
இதுக்கு பேரு ஜனநாயகம்.
இதுதான் ஜனநாயகம். இதற்கு பேர் தான் மதசார்பற்ற அரசு. இதுக்கு பேர் தான் மதசார்பற்ற அரசு. எவனுக்கும் எல்லா கருத்தையும் சொல்றதுக்கு உரிமை உண்டு. கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு உரிமை உண்டு. இந்த மதம் அறிவியலுக்கு எதிரானதுன்னு சொல்றதுக்கு உரிமை உண்டு.
ம். ம்.
அதை தான் வந்து திருச்சபையே ஒரு காலத்துல செஞ்சது. திருச்சபை மன்னிப்பு கேட்டுக்கிட்டுச்சு.
ம், ம்.
கலிலியோ உலகம் சொன்னார். கலிலியோ என்னன்னாரு, புரூனோ என்னன்னாரு, நந்தனை கொண்டாங்க.
ம். கல்லியோ புருணோ.
இவங்க இவங்க நிறையப்பட்ட இந்து மதத்துல நிறைய கலிலியோ கொண்டிருக்காங்க. தார்வாகர்கள்னு ஒருத்தர் இருக்கிறாங்க, வேதத்தை கேள்வி கேட்டவங்க.
ஆமா.
வேதத்தை கேள்வி கேட்கிறவங்களை நெஞ்ச பழக்கணுமா? பகுத்தறி ஒழிக, பெரியார் ஒழிக, வீரமணி ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேரும் கோயிலுக்கு போறான், எல்லா பேரும் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை விட்டு போறான், பழனிக்கு பாத யாத்திரை போறான்.
ம்.
செவ்வாதாசம் பொண்ணு கிடைக்கல, வேலை எடுக்கல, கடன் பிரச்சனை, முதல் குழந்தை மாற்றுத்திறனாளி பிறந்துருச்சு, கஷ்டம், தொல்லை, வாழ்க்கை பிரச்சனை, போராட்டம், பண பிரச்சனை, லோன் கட்ட முடியல, பொருளாதார பிரச்சனை, வேலை கிடைக்கல, விரக்தி, கல்வி கிடைக்கல, பெண்ணுக்கு மனமாகலை, இப்படின்னு சொல்லி சொந்த காரணத்துக்காக இந்த நாட்டில் ஒரு சமூக மாற்றம் ஏற்படாதனால அவங்க வந்து ஒரு வடிகால் தேடுறதுக்காக போகிறாங்க. அதை நம்ம காயப்படுத்த விரும்பலை. மார்க்ஸ் என்ன சொல்றாரு? மதம் வந்து இரக்கமற்ற உலகத்தின் இரக்கமாகவும் ஆன்மா அற்ற உலகத்தின் ஆன்மாவும் ஒரு மனுஷனுக்கு தெரியுது. அதுவரையும் அவன் போயிட்டு இருப்பான்.
ஒரு வடிகாலாக இருக்கிறது.
வரிகாடல் இருக்க தப்பு கிடையாது.
ஆனா அதை இவர்கள் பணம் செய்கிறார்கள் அல்லவா?
இவங்க சம்பாதிப்பாங்க.
இறுதியா வந்து இன்னைக்கு முதல்வர் ஒரு அறிக்கை விட்டிருக்கார். அறிவியல் வழிதான் கண்டிப்பாக பள்ளி கல்விதான் வந்து குறிப்பாக முன்னேற்றம், அறிவியல் படிதான் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து அந்த பள்ளியிலே உரையாடி இருக்கார். என்னன்னா, கட்டைவிரல் வரலாறை சொல்லி கொடுத்துருக்கார், கட்டைவிரல் எப்படி பறிபடும் என்று சொல்லியிருக்கார். ஆக பகுத்தறிவும் அறிவியலும் தான் நமக்கு துணை நிற்குமே தவிர பெண்களுக்கு கல்வி இன்னைக்கு நீங்க இன்னைக்கு வந்து படிக்கிறீங்கன்னா ஒரு காலத்துல பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது, சூத்திரர்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு படிக்கிறீங்கன்னா காரணம் அறிவியல் அப்படின்னு இருக்காரு. ஆனா இதுக்கு எதிராக இந்த மகாவிஷ்ணுர்கள் எப்படி பேசுகிறார்கள், என்ன நடக்குது? ஏன்னா சமூக நீதி ம மண்ணில் நடக்குது இல்லையா?
தெற்கத்துல இருக்கிற ஸ்டைல் வேற, வடக்கத்துல இருக்கிற ஸ்டைல் வேற.
ம்
தெற்கத்துல ஒரு இதை நான் அப்ளை பண்ணுவாங்க, அதுக்கு எதிர்வினை வரும்.
ம்
தெற்கு தான் என்னைக்குமே பாடம் எடுக்கும்.
ஓகே
தெற்கு வடக்குலேருந்து திணிப்பாங்க, தெற்குலேருந்து எதிர்ப்பாங்க, அது இதாகும். அது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் முதல் திருத்தத்திலிருந்து இருக்குது.
ஓகே.
இப்போ துரோணாச்சாரியார் அப்போ வந்து ஒரு சத்திரியன் தான் ஆயுதம் தரிக்கிற உரிமை வேண்டும்
சூத்திரனுக்கு அந்த உரிமை இல்லை.
இல்லை. அதையும் மீறி தனியாக அந்த துரோணாச்சாரியாவே நினச்சிக்கிட்டு ஏகலை வந்து வச்சு வில்வித்தை கற்று அந்த வில்லுக்கே விஜயநானா அப்படின்னு சொல்லி ஏகலைவனே ஏகலைவனுடைய வில்வித்தையில் பயிற்சி எடுத்து அவரை வேண்டி எல்லா பேரையும் ஜெயிக்கிற அளவுக்கு வெற்றி பெற அளவுக்கு திறமை இருந்தான். சரி, இவனுக்கு இப்படி திறமை இருந்துச்சுன்னா இவன் எப்படி இவன் திறமை இருக்கிறான்? ஆயுதம் ஏந்த வேண்டுமாயனும் அர்ஜுனனாய் பிறக்க வேண்டும், ஏகலைவனுக்கு ஏது உரிமை அப்படிங்கிற அந்த தத்துவத்தில் அவனுடைய கட்டவரலை வந்து காணிக்கையாக கொடுத்துட்டாங்க.
ம் ம் ம்
இன்னைக்கு இந்திய விளையாட்டில் ஒலிம்பிக்கில் விளையாடுகிறவர்களுக்கு சிறந்த வீரர்களுக்கு துரோணாச்சாரிய விருது தான் கொடுக்குறாங்க.
ம் ம் புரியலையே.
அதாங்க இந்தியாவுக்கு கிரிக்கெட்டில் வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்தது யாரு?
ம்
கபில் தேவ்.
ஆமா,
அவர் யாரு? டோனி. அவர் யாரு சொல்லுங்க?
பிறப்பால சூத்திரர்கள் தானே.
யார் அவரு?
ம்
அவருக்கு போய் எதுக்கு ஏ துரோணாச்சாரிய விருது கொடுக்குற? ஏகலைவன் விருதுல கொடுக்கணும்.
நியாயமா?
ஆ?
ம் ம்
அதனால் இதெல்லாம் வந்து நம்முடைய இந்திய உப உபகண்டத்தில் இருக்கிற இந்த வரலாற்றில் இருக்கிற அழித்தொழிக்க முடியாத, இதை மாற்ற வேண்டும் என்பவர்களை சிதைத்து ஆன்மீகத்தில் வழியாக மாற்றணுன்றவங்களை சிதைத்து அழித்து அவங்கள ஆலிங்கனம், திருதராஷ்டிர ஆலிங்கனம் செய்து ஊடுருவி அழிச்சவங்க ஒரு முறை.
ம்
பண்பாட்டு ரீதியாக நடு வீதியில், ராஜ வீதியில், பொது சதுக்கத்தில், தெருக்களில் இதெல்லாம் போட்டு உடைச்ச பெரியார், அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ், வள்ளலார், சித்தர்கள், இவங்களுக்கெல்லாம் இவங்க ரெண்டு பேர் இப்படி இருக்கிறாங்க.
ம் ம்
இந்த ரெண்டு குரூப்பாக இருக்காங்க. அதை வந்து நம்மளை டச் பண்ணி டச் பண்ணி பார்த்துட்டே இருக்கிறாங்க.
ம் ம்
அது வரலாறு வந்து பதில் சொல்லும், மானுடம் பதில் சொல்லும். அறிவியல் தான் இறுதியானது, உறுதியானது, வெல்லக்கூடியது.
ஓகே.
நாத்திகத்தின் பெயரால் ஒரு கடவுள் இல்லை என்று சொல்லுவன் எந்த விக்கிரகத்தையும் உடைக்கிறது இல்லை. நான் கடவுள் இருக்கிறவன் சொல்றதே ஒரு மசூதி எடுக்கிறான்.
எந்த கோயில் இடிச்சது இல்லை. ம்
இடிக்கிறான்.
எஸ்.
அந்த மதத்தின் பெயரால் இந்த வழிபாட்டு தலத்துக்கு வருகிற பெண்கள் மீது பாலியல் அத்துமீறல்கள் நடக்குது, என்னென்னமோ நடக்குது, கொலை நடக்குது, சொத்து நடக்குது, கோயில் சொத்து ஆட்டையை பிடிக்கிறான்.
இவன் சொல்றானே, இவன் மகாவிஷ்ணுவே என்ன சொல்றாப்புலனா,
ஆமா, சங்கராமன் சங்கராமன் யார் கொண்டா? பாயா கொண்டா?
ம்
சங்கராமன் யாருக்கு யாருங்க கொண்டா?
அவன் செஞ்ச பாவம் புண்ணியம் என்ன
மாமா பாவமுனி என்ன? சங்கராமன் என்ன பாவம் பண்ணாரு? வரதராஜ பெருமாள் கோயில், காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கணக்கு கேட்டாரு.
கணக்கு கேட்டாரு. ம்.
சுந்தரேசர் என்ன பண்ணாரு?
அது சங்கராச்சாரிய கதையை முடிச்சிட்டாரு,
அது நீதிபதியே வச்சு வேலைக்கு வாங்கி தீர்ப்பு போட்டான். காந்தி ராம பக்தர்தால யார் சுட்டா?
அவரை சுட்டு விட்டாங்களே ஆர்எஸ்எஸ்.
கோட்சே.
சரி,
அதான் எம் ஆர் ராதா சொல்லுவார், இவரும் அவரும் ராமர் தான், இது காந்தியும் ராம பக்தர் தான், காந்தியை கொண்ட கோட்சேவும் ராமபக்தர் தான்.
ராமர் தான். ம் ம் ம்
ஹேராம் தான் காந்தியும் இறந்தார்.
இறந்தாரு. ம்
இவர் சுட்டாராம், அவர் செத்தாராம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
சரி,
அதனால் மதத்தின் பேரில் தாங்க இதே நடக்குது. மதத்தின் பேரில், அதெல்லாம் வர்க்கத்தின் பேரில், ஆதிக்கத்தின் பேரில், ஏகாதிபத்தின் பேரில்.
இப்ப யாரு கோட்சே பாவம் பண்ணாரா, காந்தி பாவம் பண்ணாரா, யாரு புண்ணியம் ஒரு கேள்வி இருக்கு.
மகாவிஷ்ணுகிட்ட கேட்டு சொல்லுங்க,
மகாவிஷ்ணு இதுக்கு பதில் சொல்லணுமா?
மகாவிஷ்ணுகிட்ட கேட்டு சொல்லுங்க. அவர் தான் ரொம்ப அவர் என்னமோ ஆன்மீகத்தில் பிஹெச்டி வாங்கியிருக்குன்னு சொல்கிறாரே, கான்ஸ்டியூஷனில் பிஹெச்டி வாங்கியிருக்குன்னு சொல்கிறாரே.
ஆமா. ம்
இது சேஃப்ரினைசேஷன் ஆஃப் கான்ஸ்டியூஷன், இது சேஃப்ரினைசேஷன் ஆஃப் எஜுகேஷன். கல்வியை காயப்படுத்து காவிமயப்படுத்துவது அப்படிதான் இன்னைக்கு ஜேஎன்யூவில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே ஓகே. ஆமா ஆமா.
ஜேஎன்யூவில் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சென்னை பல்கலைக்கழகத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க முத கை வைக்கிறது கல்வியை தான் கை வைப்பாங்க. சிலரை எடுத்து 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 விடுவாங்க, ஒன்று ஒன்று எடுத்து விடுவாங்க.
ஓகே ஓகே
அதான் நடக்குது. ஒரு எட்ஜ் எடுக்கிறதுக்காக அவங்க செய்கிற முயற்சி.
ஓகே
தமிழ்நாடு அரசு இதை முறையிலே கிள்ளி எறியணும்.
ஓகே.
அறிவியல் மனப்பான்மைக்கு எதிராக ஒருத்தன் வந்து ஒரு புறா புறா ஒரு புருடா கைது செய்யப்படணும்.
இப்போ அவர் கைது செய்யப்படணுமே என்ன?
அந்த ஏற்பாட்டாளர் கைது செய்யப்படணும். அறிவியல் தான் வந்து சரியானது, இறுதியானது, உறுதியானது. இந்த அறிவியல் வந்து அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போய்கிட்டே இருக்குது. இந்த அறிவியல் வந்து தொலைத்தொடர்பு சாதனங்களில் ஒரு வரலாற்று பொருள்முதாவதால் பார்வையில் பார்த்தா இன்றைக்கி ஃபேஜால் ஆரம்பித்து, செல்ல ஆரம்பித்து, பட்டன் செல்ல ஆரம்பித்து, இப்போ வந்து அது வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் ஆரம்பித்து, வைஃபை வந்து, மெயில் வந்து, இப்போ ஆர்டிஃபிஷியல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து இப்போ மெடிக்கல்லே வந்து என்ன பண்ணுறாங்க, டெலிமெடி மெடி மெடிக்கல் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே. இப்போ ஏஐ வந்து
ஒரு ஒரு டாக்டர் அமெரிக்காவில் இருக்கிறாரு, நோயாளி வந்து சென்னையில் இருக்கிறாங்க, அங்கேருந்து பண்ணுறாங்க.
ஓகே ஓகே
அந்த அளவுக்கு அறிவியல் மாறிடுச்சு. ஆனால் அந்த மத நிறுவனங்கள் அறிவியலை வந்து பயன்படுத்திக்கிட்டே, மத நிறுவனங்கள் பயன்படுத்திக்கிட்டே தன் மதத்தை வழிபடுகிற மக்களை ஆளுவர்க்கத்திற்கு எதிராக திரும்ப விடாமல் செய்கிறதுக்கு உங்களுக்கு பயன்படுறது அந்த மதம் இன்ஸ்டியூஷன் தான். அந்த இன்ஸ்டியூஷனை வந்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்களே சில என்டோன்மெண்ட்ஸ், அறக்கட்டளைகள் அதெல்லாம் வச்சு புருடா விட்டுட்டு இருக்காங்க. அது ஒரு மக்கள் புரட்சி, அறிவியல் புரட்சி வெடிக்கிற பொழுது அதெல்லாம் தூள் தூளாகும்.
ஓகே. காணாமல் போ.
அதான் என்னுடைய கருத்து.
ஓகே.
மற்றபடி எனக்கும் மகாவிஷ்ணுக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த இதுவும் கிடையாது.
தனிப்பட்ட முறையில் இந்த குறிப்பாக ஆன்மீகம் சார்ந்தும் அறிவியல் சார்ந்தும் பேச வேண்டிய காலகட்டம் தான். அதையும் தாண்டி பணம் செய்பவர்கள் அதே நிறுவனங்களாக மாற்றிக்கொண்டு குறிப்பாக எல்லாவற்றையும் மூளைச்சலவை செய்வதற்காக தன்னுடைய இருத்தல் தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் பார்ப்பனியத்தை சுமந்திருக்கிற ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள் இருக்கிறார்கள். அதுதான் அதனுடைய கல்வியை காவிமயமாக ஆக் ஆக்கக்கூடிய விளைவு தான் இந்த விஷ்ணுராம் செய்த விளைவுன்னு சொல்லி குறிப்பாக விமர்சனம் முன் வச்சுக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல ஆட்கள் நேரம் விரும்ப நன்றி.
நன்றி.